அவையறிதல். அவையறியார் சொலல் மேற்கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதுவும் இல். குறளெனும் பொய்யாமொழி திருவள்ளுவரெனும் பொய்யில் புலவர். விளக்கம்: அவையின் தன்மையை அறியாமல் பேசத் தொடங்குகின்றவர் சொற்களை சொல்லும் வகை அறியாதவரே. மேலும் அவர் சொல்லும் சொற்கள் வல்லதுவும் இல்லை. இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் அவையும் அறியாதவரும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் அவையறிதல் பற்றி ஒரு காட்சியுடன் விளக்கமாக விளக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், நான் மனசுல பட்டதை சொல்லிருவேன், அது யாருக்கு ஹர்ட் ஆனாலும் பரவாயில்ல, அத பத்தி எனக்கு கவலை இல்லை என்பவர்கள் எல்லாம் நிச்சயமாக சிவிலைஸ்டு பீப்புளாக இருக்க முடியாது. மனசுல பட்டதெல்லாம் பேசுறதல்ல நாகரிகம். We need filters. எங்க எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்பதுதான் படிச்சவனுக்கும் படிக்காதவனுக்கும் உள்ள வித்தியாசம். எது நாகரீகம் எது அநாகரீகம் என்பதை கூட நம்மால பிரிச்சு பார்க்க தெரியலன்னா நம்மெல்லாம் படிச்சதே வேஸ்ட். கல்வி நம்ம லைஃப் ஸ்டைலையே மாத்தி இருக்கு என்பது வியக்கத்தக்க விஷயம் அல்ல. கல்வி நம்ம ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்க மாற்றி இருக்கிறது என்பதுதான் வியக்கத்தக்க விஷயம். ஆனா இன்னமும் நான் மனசுல பட்டத சரியோ தப்போ, யார் என்ன நினைச்சாலும் எனக்கு என்ன, நான் மனசுல பட்டதை தான் பேசுவேன் செய்வேன்னு எப்போதும் அடுத்தவர்கள் மனம் புண்படும்படியாக சபை நாகரீகம் தெரியாமல் நடந்து கொள்பவர்கள் யார்? இதுல எங்க இருக்கு நாகரீகம்?